வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்களோடு சேர்ந்து Vijay ஸ்டார்ஸ்லாம் டான்ஸ் ஆடி மெகா சங்கமம் ரவுண்ட் நடக்க போகுது. இதுல நம்ம super singer juniors போட்டியாளர்கள் பாடும்போது Vijay ஸ்டார்ஸ் எல்லாம் அந்த பாடலுக்கு செம்மையா டான்ஸ் ஆடி கலக்கியிருக்காங்க. இந்த ஷோல செம்ம மாசான ரீஎன்ட்ரி கொடுத்து ரொம்பவே பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க kappis என்ற Gaana Poovaiyar Vijay ஆண்டனியோட ஒரு பாடலை எடுத்து தாறுமாறா பாடி அசத்திருக்காரு. இதுல அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம kappis அவர்கள் இந்த வாட்டி ஸ்ருதி விலகாம இந்த பாடல் முழுவதுமே சூப்பரா பாடி கலக்கியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோல நடந்த மெகா சங்கமம் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாம் பாட்டு பாடும்போது Vijay நட்சத்திரங்கள் எல்லாருமே அதற்கு சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருக்காங்க. இந்த ஷோலே ரொம்பவும் பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க kappis என்ற Gaana Poovaiyar இந்த வாரம் Vijay ஆண்டனியுடைய செம பிளாக் பஸ்டர் ஹிட்டான Nakku Mukkaன்ற குத்து பாடலை எடுத்து தாறுமாறா பாடி செம்மையா அசத்திருக்காரு. இந்த பாடலுக்கு Vijay ஸ்டார்ஸ் ஆடினது மட்டும் இல்லாம சூப்பர் சிங்கர் அரங்கத்துல இருந்த எல்லா ஆடியன்ஸுமே டான்ஸ் ஆடி கலக்கிருக்காங்க. இந்த வாரம் நம்ம kappis அவர்கள் பாடினதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் முழு பாட்டுமே கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாம ரொம்பவே சூப்பரா பாடியிருக்காரு. அதை எல்லாருமே இந்த வாட்டி ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. இந்த ஷோல நம்ம kappis அவர்கள் பாடி முடிச்சவொடனே இதுல இருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே நம்ம kappis அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. முதல்ல Shankar mahadevan அவர்கள் பேசும்போது kappis நீ இந்த வாட்டி கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாம ரொம்பவே சூப்பரா பாடியிருக்க அப்படின்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதன் பிறகு Chithra அவர்கள் பேசும்போது kappis அவர்களை நீ இந்த வாட்டி கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாம செமையா கலக்கியிருந்த, நீ இந்த மாதிரி பாடணுன்றதை தான் நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு இப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நம்ம kappis அவர்களை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு பேசிய சரண் மற்றும் Kalpana அவர்கள், நீ இந்த மாதிரி ஸ்ருதி விலகாம பாடணுன்றதுக்காக தான் நாங்க இத்தனை நாளா சொல்லியிருந்தோம், இன்னைக்கு அதை நீ ரொம்பவே சூப்பரா பண்ணிட்டேன்னு சொல்லி அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. போன வாரம் நம்ம kappis அவர்கள் ஜட்ஜஸ் சொன்னதை கேட்கும்போது அவர் மூஞ்சே மாறி போய் ரொம்பவே வருத்தத்துல இருந்தாரு. ஆனா அவருக்கு இந்த வாரம் இந்த அளவுக்கு பாராட்டுதல் கிடைச்சவனே அவர் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு. இந்த வாரம் மெகா சங்கமம் ரவுண்ட்ல நம்ம kappis அவர்கள் மாசான ரீஎன்ட்ரி கொடுத்து Nakku Mukkaன்ற குத்து பாடலை எடுத்து செம்மையா பாடி அசத்திருக்கிறத பத்தியும், மேலும் அதுல கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாம செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.